யூடியூப்பில் வந்து சில கட்சிக்காரங்களை வந்து கலாய்ச்சிருப்பேன், இல்லை யூடியூப்பில் பேசுறவங்க கலாய்ச்சிருப்பேன். இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல் நடக்கிறது தம்பியா. ஆனால் இந்த நாலு நாக்கு சர்ப்பத்து மாதிரி ஒரு ஈனங்கெட்ட ஆளை பார்த்ததே கிடையாது.
இது மாதிரி ஒரு ஃப்ராடை நீங்கள் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்த மாதிரி ஃப்ராடு இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாதுங்கய்யா. ஃப்ராடு வேலை பார்க்குறாரு, அரசியலேருந்து அப்புறப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இவ்வளவும் பண்ணக்கூடிய அதையும் தாண்டி நீங்கள் அவரை செருப்பால் அடிக்குன்னு வேற சொல்கிறீங்க, எந்த செருப்புன்னு வேற கேட்குறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த நாலு நாக்கு சர்ப்பத்தை இன்னும் கூடுதலாக விமர்சனம் பண்ணால் நாஞ்சில் சம்பத்தை எப்படி தெரியுமா சொல்லுவார்?
கைக்கூலி.
அவர் கைக்கூலி மட்டும் கிடையாதுயா, நாக்கூலி. அவர் வந்து நாக்கால சம்பாதிக்காரியா, அதையும் தாண்டி வாய்க்கூலி அவர் வந்து வாயால் சம்பாதிக்கார். என்ன பாருங்க, எப்படிப்பட்ட ஆளுக்கு எப்படிப்பட்ட நிலைமைன்னு பாருங்க.